Chinmaya IAS Academy நடத்தும் இந்த கருத்தரங்கில் நான் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களுக்கு விடையளிப்பேன். எல்லோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெற விரும்புகிறேன். எல்லோருக்கும் இந்த அழைப்பை விடுக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த TNPSC Tamil Nadu தேர்வாணையம் 2024 அடுத்த வருடத்திற்கான ஆண்டிற்கான தேர்வுகளை பற்றிய அறிவிப்பு வந்துள்ளது. சில தேர்வுகளுக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள் என்று கொடுத்திருக்கிறார்கள். சில தேர்வுகளுக்கு இன்னும் பணியிடங்கள் குறிக்கப்படவில்லை. ஆனால் கணிசமான காலி பணியிடங்கள் இருக்கும் என்று நம்பலாம். முக்கியமாக இந்த தேர்வுக்கு எவ்வாறு நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் அவர்களுக்கு உபயோகமான முறையில் ஒரு கருத்தரங்கு வரும் சனிக்கிழமை 30ஆம் தேதி சின்மயா வித்யாலயா அண்ணா நகர் அந்த இடத்தில் நடக்க இருக்கிறது. எல்லோரும் முன்பதிவு செய்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் பயன்பெற வேண்டும். இது ஒன்றும் கடினமான தேர்வே கிடையாது. நன்றாக நாம் இதனை புரிந்து கொண்டால், அந்த தேர்வினுடைய நுணுக்கங்களை புரிந்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். இந்த தேர்வு உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. வெற்றி பெறுவோம். எல்லோரும் இணைந்து உங்களுக்காக இந்த ஒரு நற்பணியை சின்மயா செய்து வருகிறது. அதற்கு நீங்கள் எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்பதே எனது அவா. எல்லோருக்கும் என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்கள்.